Om Sairam. என் அன்பு குழந்தையே, வலி, வேதனை, கஷ்டம், கடன் என்று புலம்பித் தள்ளுவதை விட்டு விட்டு என்னை மனதில் வைத்து அடியெடுத்து வை தங்கமே. கவலை கொள்ளாதே. கவலையோடு இருக்கிறாய். நான் உன்னிடம் இப்போது பேசியே ஆகணும் தங்கமே. என்னை புறக்கணித்து விடாதே, நிராகரித்து விடாதே, தாண்டி சென்று விடாதே. அவசர அவசரமாக என் பிள்ளைக்கு ஒரு செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நீ இப்போது எதிர்மறை எண்ணத்தோடு உன் மனம் சென்று கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன் என்பதை சொல்வதற்காக ஓடோடி வந்துள்ளேன். நான் உனக்கானதை செய்யப் போகிறேன் என்பதை சொல்வதற்காக என் பிள்ளையிடம் ஓடோடி வந்துள்ளேன். என்னை நிராகரித்து விடாதே தங்கமே. நிச்சயமாக ஒரு சந்தோஷமான நிகழ்வு உன் வீட்டில் நடக்கப் போகிறது. அன்று உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் உன் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து நிறைந்து இருக்கும். உன் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் முடிவுக்கு வந்துவிடும். நீ எதிர்பார்த்த கற்பனையிலும் கனவிலும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை உன் கைகளில் நிஜமாக சேரப்போகிறது. இந்த சாயி சேர வைக்கப் போகிறேன். ஆம் தங்கமே, உன் கனவு நிஜமாக போகிறது. இனி நீ நிம்மதியாக இருப்பாய். எல்லாவற்றையும் இந்த சாயி நான் பார்த்துக் கொள்கிறேன். எழுந்திரு தங்கமே. அழுதது போதும், பட்டது போதும், வேதனை எவ்வளவோ பெற்றுவிட்டாய். இப்போதிருக்கும் எல்லா சூழல்களையும் மாற்றி நீ நினைத்ததை நினைத்தபடி உன் கைகளில் சேர்க்கிறேன். நம்பிக்கையோடு எழு, நல்லது நடக்கும், சகலமும் பெற்று விடுவாய். இந்த சாயி இருக்க பயமேன் தங்கமே, எழுந்திரு தங்கமே. நான் தான் உன்னிடம் அடிக்கடி சொன்னேனே, எமனை கூட நம்பு, ஆனால் யாரையும் நம்பிடாதே. அப்படி மீறி நம்பினால் உன் வாழ்க்கை ஏமாற்றம்தான் என்று எத்தனை முறை சொன்னேன், நீ கேட்கவில்லை தங்கமே. இப்போதாவது நான் சொல்வதை கேட்பாய் என்றுதான் நான் நினைக்கிறேன். அதனால் தான் உன்னிடம் அவசரமாக பேச வந்தேன். நான் உனக்கு கஷ்டத்தை எப்பவும் கொடுப்பதில்லை தங்கமே. உன்னுடைய எண்ணங்கள் தான் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. நீ எனக்கு மிகவும் முக்கியம். உன் உணர்வுகள் மற்றும் பிரார்த்தனைகளுக்கு நான் எப்போதும் இந்த சாயி கவனம் செலுத்திக் கொண்டேதான் இருப்பேன். காலம் கடந்து விட்டதே சாயி என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய மாற்றத்தை எப்போது அடையப் போகிறாய். என் செல்வமே, கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாங்கியே பாதி வாழ்க்கை கடந்து விட்டாய். இன்னும் மீதி வாழ்க்கை தானே, அதுவும் என்ன புதிதாக தரப்போகிறது? வாழ்ந்துதான் பார்த்து விடேன், வாழ்ந்து பார்த்து விடு தங்கமே. எழுந்திரு தங்கமே, முகமலர்ச்சியோடு எழுந்திரு, நம்பிக்கையோடு எழுந்திரு. இந்த புதிய நாளை என்னுடைய ஆசீர்வாதத்தோடு அருளோடு தொடங்கிவிடு தங்கமே. என் தங்கமே, கெட்டவன் எல்லாம் நன்றாக வாழ்கிறானே சாயப்பா, நல்லது மட்டுமே செய்யும் நான் எதற்காக கஷ்டப்படுகிறேன் என்று புலம்புகிறாயா? உன் நல்ல எண்ணங்கள், உன் நல்ல சிந்தனைகள் நிச்சயமாக உன்னை உன் வாழ்க்கையில் வெற்றியடைய செய்யும்.
உன் சாயி உனக்கு பல அற்புதங்களை செய்யப் போகிறேன். அதிர்ஷ்டமான நேரம் இது உனக்கு தங்கமே. நீயே ஆச்சரியத்தில் மூழ்கப் போகிறாய். இவை அனைத்தும் உடனடியாக நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். என்னை முழுமையாக நம்பு தங்கமே. என்னால் உனக்கு செய்ய முடியாத காரியம் என்று இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. நிச்சயமாக உன் பிரார்த்தனைகள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்றால் அதை அவர்களிடம் சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக இருந்துவிடு. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக தெரியும் அவர்கள் செய்த தவறு என்று. நீ எதற்காக அமைதியாக இருக்கிறாய் என்று. கவலைப்படாதே, அனைத்திற்கும் நான் வழி செய்கிறேனே. வாழ்க்கையில் நடந்த துன்பங்களை நினைத்து நினைத்து கண்கலங்காதே. உனக்கான வாழ்க்கை எங்கேயும் போய்விடாது. இதுவரை நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. பழசை நினைத்து நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். இனி உன் வாழ்க்கையில் ஜெயிக்க மட்டும்தான் போகிறாய். உன் வாழ்க்கைக்கான வெற்றி இதோ வந்து கொண்டிருக்கிறது தங்கமே. அதைத்தான் அவசர செய்தியாக கொண்டு வந்தேன். உன் மனமானது மிகவும் மோசமான சூழ்நிலையில் சென்று கொண்டிருந்தது. என்னால் பொறுக்க முடியவில்லை தங்கமே. நிம்மதியான வாழ்க்கை உனக்கு நிச்சயம் இருக்கிறது என்பதை சொல்வதற்காகத்தான் உன் அப்பா ஓடோடி வந்தேன். எதிர்காலத்தில் நீ சிறப்பாக வாழப்போகிறாய். உன்னோடு இந்த சாய் எப்போதும் இருக்கிறேன் என்பதை உணரப்போகிறாய். வாழ்க்கையில் அதிக போராட்டங்களை சந்தித்து விட்டேன் என்று புலம்பாதே. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வெற்றியின் பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய்ன்னு நினைச்சிக்கோ. எந்த போராட்டமாக இருந்தாலும் அதை சந்தித்து வென்று வா. எப்போதும் நான் உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நம்பி வந்த பிள்ளையை நான் எப்போதும் கைவிடவே மாட்டேன். எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சுக்கோ. துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாக பல வரலாறுகள் உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்கள் நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த வரலாறும் இல்லையே. காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் நிச்சயம் பதில் சொல்லியே தீரும் என்பதை மறக்காதே. இதுவும் கடந்து போகும் தங்கமே. தனக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கு நல்லதையே நடக்க வேண்டும் என்று நினைச்சிக்கோ. உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் தங்கமே. ஏன்னா நல்ல மனம் படைத்தவன் நீ. பணம் பணம் என்று உன் எதிராளிகள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, பரம்பரை பணக்காரர்கள் கூட இப்போது அதிகம் ஆடுவதில்லை. பாதியில் பணம் பார்த்தவர்கள் ஆட்டம் அடங்குவதே இல்லை. வாழ்க்கையில் எந்த அடிமட்டத்தில் இருந்தோம் என்று நினைத்து பார்த்து வாழ வேண்டும் அவர்கள். இன்று பணம் அவர்கள் கையில், நாளை வேறொருவர் கையில் என்பதை தெரியவில்லை. பணம் நிலைக்காது தங்கமே, குணம்தான் நிலைக்கும் என்று உன்னிடம் அவர்கள் சொல்வார்களா? நீதான் சொல்ல முடியுமா? ஏன்னா தோள் கொடுத்து துணையாக இருப்பவர்கள் இப்போது வேறு விதமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். கவலைப்படாதே. யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்துட்டு போகட்டும், நீ அவர்களை திருத்தவே வேண்டாம். நீ பக்குவப்பட்டுக்கோ. இந்த சாயின் அறிவுரையை நீ கேட்டுக்கோ. வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் வந்தாலும் துவண்டு போகக்கூடாது. ஏன்னா தோள் கொடுத்து துணையாக உன் சாயி நான் நிற்பேன் தங்கமே உனக்கு எப்போதும். நான் செய்யும் ஒரு அற்புத நிகழ்ச்சியால் நீ மிகவும் சந்தோஷம் அடையப் போகிறாய். நான் செய்யும் ஒரு அற்புத நிகழ்ச்சியால் நீ மிகவும் சந்தோஷப்படப் போகிறாய். நல்லது நடக்கப் போகிறது நிச்சயமாக. உன் வாழ்க்கையில் திடீர் திருப்பம் ஏற்பட போகிறது தங்கமே. இந்த நல்ல செய்தியை சொல்வதற்காகத்தான் என் பிள்ளையிடம் ஓடோடி வந்தேன். உன் லட்சியம் எதுவாயினும் அதை அடைவதற்கு என்றும் இந்த சாயி உனக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறேன். நீ எப்போதுமே வாழ்வதற்கு தயாராகி கொண்டே இரு. வெற்றியை விரும்பும் உனக்கு தோல்வியை தாங்கும் மனமில்லாமல் போய்விட்டது. தோல்வியை ஏற்றுக்கோ, அதுவும் கூட ஒரு வெற்றிதான் தங்கமே. வாழ்க்கையில் நிறைய நிறைய மாற்றங்கள் வரும். ஆனால் நீ எடுக்கும் முடிவுதான் மாற்றங்களை கொண்டு வரும் என்பதை மறக்கக்கூடாது. இந்த சாயி சொல்வதை திரும்ப திரும்ப கேட்டுக்கோ. போனதெல்லாம் போகட்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிட வேண்டும். போனதெல்லாம் போகட்டும் தங்கமே. யாரை தேடியும் எதை தேடியும் நீ எங்கும் செல்ல வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரப்போகிறது. இந்த சாயி இருக்க பயமே. திரும்பவும் சொல்கிறேன், யாரை தேடியும் நீ போகாதே, எதை தேடியும் நீ போகாதே. இனி உன்னை தேடியே அனைத்தும் வரப்போகிறது. அவசர செய்தி, அற்புத செய்தியாக, அதிசய செய்தியாக என் பிள்ளைக்கு தந்துள்ளேன். நிச்சயமாக நடக்கும். நடந்ததும் என் ஆலயத்திற்கு வந்து நன்றி சொல்ல வருவாய். எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.